கணவன் மனைவிக்குண்டான அந்த தாம்பத்திய உறவு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, அயன சயன போகம்லாம் நிறைய கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? அதில் வந்து சயன சுகம் என்று சொல்லக்கூடிய ஜாதகத்தில் 12ஆம் இடம் என்பது சொல்வது. ஜனனகால ஜாதகத்தில் 12ஆம் இடம் பாதிக்கப்பட்டிருந்தாலும், சயன சுகம் அளிக்கக்கூடிய சுக்கிரன் வந்து நீச்சம் பெற்றிருந்தாலும், சுக்கிரனுடைய பாவ சேர்க்கை பெற்றிருந்தாலும் சயன தோஷமானது கண்டிப்பாக எல்லாருக்கும் ஏற்படும். அப்போ சுக்கிரனானது வந்து பார்த்திங்கன்னா இந்த 12ஆம் இடத்துல மறைந்து போகிறதோ, இந்த 12ஆம் இடத்துல வீக்னஸாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அவங்களால அந்த தாம்பத்திய சம்மந்தப்பட்ட பிரச்சனைலாம் பெரிய போராட்டம் இருக்கும். அதில் தான் நிறைய இல்லீகல் ரிலேஷன்ஷிப்லாம் போகும். அந்த சுக்கிரதோஷம் உள்ளவர்கள்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய கும்பகோணம் குடவாசல் திருவாரூர் மார்க்கத்தில் திருப்பெருவேலூர்னு ஊர் இருக்குது. திருப்பெருவேலூர் மணக்கால் ஐயம்பேட்டை ஸ்ரீதேவி பூதேவி சமேத ஸ்ரீ வைகுண்ட நாராயண பெருமாளுக்கு திருமஞ்சனம் செய்து 24 தீபமேற்றி சந்தனகாப்பு அபிஷேகம் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக.